நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். பாசிட்டிவ் வைப்ஸ், பாசிட்டிவான சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். புதிய முயற்சிகள் தாமாகவே நடக்கக்கூடிய சில காலகட்டங்களாக அமையக்கூடியதாக இருக்கும். யோகமாக இருக்கும். சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படித்தான் இல்லை, சில விஷயங்கள்லாம் யோகமாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு அது ஒரு சவாலாக தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள், மூன்றாவது மனிதர்களால் சண்டை சச்சரவுகள் வரும். உங்களுக்குள்ள சண்டை வராது. சும்மா போகிற போக்குள்ள கொளுத்தி விட்டு போயிட்டு போயிட்டே இருப்பான். அதான் அவங்க பிடிச்சிட்டு சண்டை போடுவாங்க. அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, மாற்றி மாற்றி சண்டைகள் வரும். கவனமாக இருங்க. யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போனால் நல்லது. தொழில் சார்ந்த விஷயங்கள் சரியாக இருக்கும். திருமணம் மறுமணம் பற்றி நான் சொல்லியிருந்தேன், நல்ல சிறப்பாக இருக்கும். விவாகரத்து சொந்தமானது, வாய்தா பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் இருக்கும். அந்நிய தேசத்தில் இருப்பவர்களுக்கு நிறையா பிரச்சனைகள் இருக்கும். வெளிநாட்டில் இருப்பவங்களுக்கு ரொம்ப கவனமாக வேலைக்கு போங்க, வேலையிலேருந்து கவனமாக வாங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் தலையிடாதீங்க. புதிய புதிய நண்பர்கள்லாம் வந்தாங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக பழகுங்க.